மூக்க சுத்தி வெள்ள கல்லு.
போதும் போதும் போதும், மேடை அடிச்சு விட்டு போயிடாதப்பா. அஜித் குமார் ஏறனது ஏற புலனா இறங்குனது சோழ வந்தான்.
ஏழாத இளப்பறவை எழுந்து வந்த சோழ வந்தான்.
ஏலா ஏன் செவ்வாழ தண்டே சிறுகாட்டு வந்தே. பாடு.
செவால தங்கே சிறுவது தங்கே.
போதும் போதும், ஊரு கண்ணு வட்டுறோனே சூப்பர் சிங்கர்ல அப்பா சேர்த்து விடுறான்டா. தான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி கனிவான பிச்சழகி.
எல்லாரும் இப்படி நிக்க.
கிருச்சி சொல்லு. போ போ. ஆடு மேய்க்கிறோன்டா அவன் கரெக்டா ஆக்ஷன் பண்றான்டா. கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி, சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. முக்குலையும் ஜெயபிரியா முக்குலையும் வெள்ள கல்லையும் இவன் மூக்கா சுத்தி பச்சை.
முக்களையும் வெள்ள கல்லையும் முக்க சுத்தி வெள்ள கல்லு.
போதும் போதும் போதும், மேடை அடிச்சு விட்டு போயிடாதப்பா. அஜித் குமார் அம்மா அம்மா, எனக்கு அந்த பாசம் வந்துருச்சு. முக்குலையும் வெள்ள கல்லுங்க மூக்கா சுத்தி பச்சை கல்லு,
முக்களது வெள்ள கல்லையும் முக்க சுத்தி பச்சை கல்லு.
ஆசாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா, ராதவால வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா, என்னால வட்டம் போடுதம்மா சொல்லம்மா சொல்லம்மா.
பெரியப்பா,
களி காமவரி குடிச்சு திருடான்டா அவன்.
ஏன் எல்லாம் பண்ணிட்டு புள்ள உங்க பக்கமே திரும்பி நிக்குது?
இந்தா இப்படியே அம்மா அம்மா எதுக்கு எடுத்தாலும் இப்படியே வாடா. எதுல விட்டேன்?
வாயில
ஐயா அவன் திருந்தலையா, அவன் திருந்தலையா, அவன் திருந்தலையா?
எங்க ஒரு தடவை கூப்பிட சொல்லுங்க அம்மான்னு.
அம்மா அம்மா போதும் போதும் போதும். பனைமரத்து ஏ அவங்க தான்டா சிரிக்க, நீ ஏன்டா சிரிக்கிற?
எனக்கு சிரிப்பு வருதுடா புட்டை.
அப்ப அரை நாள் லீவு தரேன், மிஷினை தூக்கிட்டு வீட்டுக்கு போ. பனைமரத்து ஓரத்தில பல்லாங்குடி அடையில
பனைமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
எச்சி தெரிச்சதுன்னு செல்லையா, நீ எட்டு நாளா பேசலையே என்னையா என்னையா, என் கூட எட்டு நாளா பேசலையே என்னையா என்னையா.
பேசலையே என்னையா என்னையா.
ஏண்டா கருங்காக்கா முண்டை என்னைய எத்த வர்ற? வாங்கிட்டு போ. ஏறனது ஏற புள்ளானா இறங்குனது அரசு மங்கலம்.
ஏறுனது ஏற பேரானா இறங்குனது அரசு மங்களம்.
பாடு. ஏறனது ஏற புள்ளானா இறங்குனது ஏறனது.
ஏழு நாடு எல்லா பழம்
ஏய்
ஏ நீங்க வாடா முண்டை. ஏய் ஓடியா புச்சுலு சுச்சு சுச்சு. அவனை முத உலக்க கிட்ட வெதர்ல அடிக்கணும்டா.
ஏய், உனக்கு மட்டும் எப்படி அப்படி ஆளா மாட்டுது?
பாடுப்பா. ஏறனது ஏற புலனா இறங்குனது சோழ வந்தான்.
ஏழாத இளப்பறவை எழுந்து வந்த சோழ வந்தான்.
ஏலாம நின்று வேளாம இறங்கி நின்று பேண்டாங்கலாம் போதும் போதும். ஏறினது ஏற புலனா இறங்குனது ஆரசு மங்கலம். ஆரசு மங்கலம் பக்கத்தில செல்லையா, நம்ம அமைப்போட பேசுனத சொல்லையா சொல்லையா, ரெண்டு பேரும் அமைப்போட பேசுனத சொல்லையா சொல்லையா. போதும் போதும். தலை கிருன்னு வந்து விழுந்து உழைச்சாத போதும். கொஞ்ச நேரத்துல வெட்டி சாக தெரிஞ்சானடா அவனா. மேலமாசி வீதி மதுரை மீனாட்சி கோவிலில,
மேலவாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில
அம்மா மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில தாலி ஒண்ணு கட்டாம் போறேன் பொன்னம்மா, பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. அம்மா
அம்மா
போதும் போதும், ஊரு கண்ணு வட்டுரும் போதும்பா. கிளி சீட்டு எடுக்கலாமா? ஈ ஈ அவ்வளவுதான். அம்மா
வாயில வலிக்குதுடே.
இப்ப இவனை பாரு, ஒரு பாட்டு சொல்லித்தரேன், அதை பாடு. ஏ இரு, காமெடி தானே நாடகம். வீட்டுக்கு ஓ உதட்டோர சிகப்பே அந்த மருதாணி கடனா கேக்கும் கடனா கேக்கும்.
இப்ப பாரு என் மையன் எப்படி பாடுற அப்படின்னு.
நீ பொத்து இதை மட்டும் பாடு, இந்த அறி வேணாம். ஏன் செவ்வாழ தண்டே சிறுகாட்டு வந்தே பாடு.
சவால தங்கே சிறுவது தங்கே.
போதும் போதும். ஊரு கண்ணு வட்டுறோன்னே சூப்பர் சிங்கர்ல அப்பா சேர்த்து வர்றான்டா. அதோட தாலி செக்கு ரொட்டி குட்டிலாம் வேலையை எழுதி கொடுத்துட்டு போகணும்டா. ஏ அம்முனி வம்புக்கு நீ எப்ப தாமசம். அதை மட்டும் வேமா சொல்லியா? ஏ அம்மணி
ஏ அம்முனி
வம்புக்கு நீ
Come on come on come on come on.
A ஏ அம்முனி.
உங்க காதுல எடுத்து சொல்லுங்க. போதும் போதும். மருதமணி மயன் வேறே வா மா காதுல எடுத்து சொல்லு.
காதல் வைபோகமே காதல் வைபோகம் காணும் நன்னாளே வானில் ஊர்வலமா
Come on boys.
ஜோடி கிளைகள்
ஆனந்தம் பண்பாடு. கோடை காலத்து பெண்கள் குளிரும் பௌர்ணமி திங்கள் வாடை காலத்து விளையாடல் கூட
கூடல்.
காலம் மலைகள் பொன்னூஞ்ச போல நீயும் என் கையிலா கூட பூவே மேடை அமைத்து பூவே உன்னை அழைத்தான் கதகதப்பு.
ஆயே ஆயே.